நிறைந்த அவைக்கு
உங்க உயரத்துக்கு மைக்
நான் அதற்காக நான் தாழ்ந்து போயிட முடியாது.
உங்க உயரத்தோட இதை கொண்டு
என் பொருட்டும் தாழ்ந்திராத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மனிதரின் ஆவணப்படத்தை விழாவில் எப்படி தாழ்ந்து போவது? கேட்கும்னு நினைக்கிறேன். நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். நண்பர்களே, எனக்கு தெரியும் நேரமாகிவிட்டது. காலம் கருதி நான் சொல்ல வேண்டிய செய்திகளை விட்டுவிட மாட்டேன். ஆனால் சுருக்கமாக சொல்வதற்கு திட்டமிட்டிருக்கிறேன். முதலில் ஒரு ஆவணப்படம் என்றால் என்ன என்றும் அதை உருவாக்குவதில் இருக்கிற மாபெரும் சிரமங்களையும் ஒரு ஆவணப்பட இயக்குநராக தனிப்பட்ட முறையில் அறிந்தவன் நான். ஒரு அறுபத்தி நான்கு ஆண்டுகால வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதனை பற்றிய ஆவணப்படம் என்றால் அவன் பிறந்த நாளிலே இருந்து துவங்குகிறது. தன் தாய் தான் பிறந்த பதினோராவது நாளில் இறந்து போனதாக ஒரு மனிதன் வாக்குமூலம் கொடுக்கிற நாளில், அம்மா குழந்தையை பெற்ற பதினோராவது நாளில் இறந்து போகிறார். தன் மனைவி இறந்த சோகத்தில் எங்கே போவதென்று தெரியாமல் எங்கோ போன தகப்பன். அப்படியானால் முகம் பார்த்து முகம் பார்த்து சிரிப்பதற்கான உறவு கூட உருவாகாத ஒரு காலத்தில் நான் அனாதையாய் இருந்தேன் என்ற ஒரு வாக்குமூலத்தை ஒரு மனிதன் ஆவணப்படத்தில் திரையில் தோன்றி சொல்லுகிற போது அந்த கணத்திலே இருந்து அவனது வாழ்க்கை துவங்கி விடுகிறது. அவர் எப்படி எப்படியெல்லாம் பொது வாழ்க்கையில் வாழ்ந்தார், எப்படி எப்படியெல்லாம் நேர்மையாக இருந்தார் என்றெல்லாம் நாம் பேசலாம். ஆனால் பொது வாழ்க்கையில் வாழ்கிற எல்லா மனிதர்களுக்கும் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பின்னே இருக்கிற ஒரு தனி வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. தனி வாழ்க்கையின் துயரங்களும் தனி வாழ்க்கை தருகிற கெடுபிடிகளும் தான் பலரை பொது வாழ்க்கையிலே இருந்து விரட்டி விடுகிறது. வறுமை வருகிற போது, துயரம் வருகிற போது, துன்பம் வருகிற போது மனிதர்கள் துவண்டு போகிறார்கள். ஆனால் நான் அப்புறமாக அவரை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். முப்பது நாள் கூட நிறையாத ஒரு குழந்தை தன் தாயின் முகத்தையே அடையாளம் கண்டுகொள்வதற்கு மூன்று மாதம் ஆகும் என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஒரு குழந்தை இந்த உலகத்திற்கு வருகிற போது தனியாகத்தான் வருகிறது. அதற்கு உறவென்று யாருமே இல்லை.
அதுக்கு பசிக்கிற போது உணவு தருகிறவர்களை அது அடையாளம் கண்டுகிற காலத்தில் தாய் என்கிற உறவு துவங்குகிறது. அந்த உறவு கூட இல்லாமல் இந்த உலகத்தில் தன் வாழ்க்கையை துவங்கிய ஒரு குழந்தை இத்தனை உறவுகளோடு வாழ்கிறான் என்பதை ஒருபோதும் ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் யாராலும் சொல்லிவிட முடியாது. அறிந்த அறியாத யாராக இருந்தாலும் சரி. எங்க அம்மாவை பெற்ற பாட்டி இருந்தார், சென்னையில வாழ்ந்தார். ரொம்ப சிறிய வயதில் தாத்தா இறந்து போனார். தாத்தா இறந்து போன பிறகு எங்க அம்மாவையும் எங்க மாமாவையும் வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து கல்யாணம் செய்து கொடுத்து அவர்களுக்கு பேர்காலம் பார்த்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் கூட பேர்காலம் பார்த்து ஒரு வாழ்வாங்கு வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தவள் எங்கள் பாட்டி. சூடாக அடுப்பிலே இருக்கிற சட்டியை துணி பிடிக்காமல் இறக்குவாள். ஏன் துணி பிடிக்காமல் இறக்குவாள் என்றால், வாழ்நாள் பூராவிலும் உழைத்து காய்த்து போன கைகளுக்கு சூடு தைக்க முடியாத அளவுக்கு உழைத்த கைகள் அவளுடைய கைகள். அப்படி சூடு பிடிக்காமல் துணி இல்லாமல் பிடித்து இறக்குகிற சட்டியில் அந்த வறுத்த கறியில் சோறை சுட சுட போட்டு பிரட்டி பேரன் பேத்திகளுக்கு உருட்டி கொடுப்பான். சொல்லி வச்ச மாதிரி எல்லா சோத்துக்குள்ளேயும் ஒரு கறித்துண்டு இருக்கும். ஆமா, அவள் இறந்த மறுநாள் மாமா வேலை பார்த்த ஒரு பிரபலமான ஆங்கில பத்திரிகையில் பாட்டியின் மரண செய்தி வந்தது. இன்னாரின் தாயார் இறந்து போனார் என்கிற ஒரு நாலு வரிதான் வந்தது. வாழ்வாங்கு வாழ்ந்த நம்மோடே வாழ்கிற மாபெரும் மனிதர்களின் வாழ்க்கையை வரலாற்றை நான்கு வரிகளுக்குள் சுருக்கி விடுகிற பெருந்தன்மை நம் காலத்தின் பெருந்தன்மைகளில் ஒன்று. எனக்கு இந்த ஆவணப்படத்தில் அவரது அரசியல், பொருளாதார, சமூக இலக்கியங்கள் அது குறித்தெல்லாம் இந்த படம் பார்த்தபோது தோன்றியதை விடவும், பிறந்த பதினோராவது நாளிலிருந்து ஒவ்வொரு வேளை உணவுக்கும் யாரோ ஒரு சலவை தொழிலாளி தான் என்னை தூக்கி கொண்டு போய் வளர்த்தாள் என்று அவள் சொல்லுகிறார். அந்த பகுதியை பற்றி விரிவாக ஏதாவது வருமா என்று நான் ஏங்கினேன். இல்லை. ஆனால் அது சொல்லப்படவில்லை என்பதாலேயே அது இல்லாததில்லை.
ஒன்றை ஆவணப்படம் பார்க்கிற எல்லோரும் சொல்வார்கள், அது அந்த படத்தில் நீங்கள் அதை பற்றி சொல்லலை அப்படின்னுவாங்க. நான் துவக்க காலத்தை ரொம்ப பணிவாக கை கட்டி பதில் சொல்லி கொண்டிருந்தேன். நான் முதல் படம் எடுத்த போது என்கிட்ட யாராவது கூப்பிட்டு உங்கள் படத்தில் அதை பற்றி நீங்கள் சொல்லலை அப்படின்வாங்க. நான் ரொம்ப ஆமாங்க சொல்லியிருக்கணும், அது விட்டு போச்சு அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் அந்த கேள்விக்கு பின்னே ஒரு உண்மை சொல்லப்படவில்லை என்கிற அக்கறையை விடவும் ஒரு தகவல் சொல்லப்படவில்லை என்கிற விமர்சனம் சொல்லுகிற குற்ற உணர்ச்சி தான் அதிகம் இருக்கிறது என்று கண்டுபிடித்த பிறகு அப்படி யாராவது கேட்டால் சொல்ல ஆரம்பித்தேன். நீ எடு. நான் எடுத்து சொல்லாமல் விட்டு விட்டேன். சொல்ல வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் தானே, நீ ஒரு படம் எடுத்துப்பார், ஸ்டில் எடுத்துப்பார், தெரியும், அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் தான் வரும். ஆமாம், ஒரு நீண்ட வரலாற்றை ஏறக்குறைய நான் அப்பாஸிடம் பேசினேன். ஐந்து ஆறு மணி நேரத்திற்கு எல்லோரும் பேசியிருக்கிறோம். நான், அவங்க, இவங்க இவங்க எல்லாரும் ஒரு ஐந்து ஆறு மணி நேரத்திற்கு பேசிய பேச்சை முழுவதுமாக கேட்டு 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 அதில் எதை வைக்க வேண்டும், எதை எந்த வரிசையிலே வைக்க வேண்டும் என்று ஆய்வு செய்து தீர்மானித்து ஒரு படத்தை நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்குள், எல்லாவற்றையும் விட முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. பிறந்த பதினோரு நாளில் தாயை இழந்து இன்றைக்கு எல்லா உறவுகளோடும் வாழ்கிற மனிதனின் வாழ்க்கையை எப்படி நாற்பத்தைந்து நிமிடத்தில் முடிக்க முடியும்? சாத்தியமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பிறந்த நாளிலே இருந்து இறந்து போகிற வரையில் எந்த சமூக வாழ்க்கையும் இல்லாமல் வாழுகிற மனிதர்களின் வாழ்க்கையை வேண்டுமானால் நாற்பத்தைந்து நொடிகளில் சொல்லிவிட முடியும். சில பேர் பஸ்ஸில் பேசிட்டு போவான் மொபைலில், அரை மணி நேரம் அவன் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா அவன் வாழ்க்கை வரலாறையே நீங்கள் எழுதிடலாம். அவன் வாழ்க்கை வரலாறே அவ்வளோதான் இருக்கும் சொல்றதுக்குன்னு. ஆனால் அப்படி இல்லை. அதுக்கு மேலே ஒரு சின்ன பேப்பரில் ஒரு பில்லில் எழுதுகிற அளவுக்கு தான் வாழ்க்கை வரலாறு பல பேருக்கு இருக்கு. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு பத்தொன்பது ஆண்டு காலம் இந்த இளமை காலம் முழுவதிலும் நான் அப்படித்தான் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா எங்கள் அப்பா இறந்து போன அன்னைக்கு என் நண்பர் ஒருத்தர் வந்தார். அப்பாவுக்கு என்ன வயசுன்னு கேட்டார். நான் சொன்னேன். உனக்கு என்ன வயசுன்னு கேட்டார். சொன்னேன். அப் அக்கா தங்கச்சி ஏதாவது கல்யாணம் முடிக்கணுமா, பாக்கி இருக்கா? இல்லை. ஏதாவது அப்பா கடமை பாக்கி வச்சிருக்காரா? ஒன்றும் இல்லை, ஒரு கடமையும் இல்லை, எல்லாம் முடிச்சிட்டார். அப்புறம் என்ன அவர் கேட்டார் என்கிட்ட, அப்புறம் என்னையா நல்லபடியாக சந்தோஷமாக அனுப்பி வை அப்படின்னு அவர் அடுத்து என்கிட்ட சொன்னார். எங்கள் அம்மா சாகும்போது எனக்கு மூணு வயசு, எங்கள் அப்பா சாகும்போது எனக்கு அஞ்சு வயசு, இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு, ஃபோட்டோ கூட கிடையாது. ஆஃபீஸில் வேலை செய்யும்போது மூணு வயசில் செத்து போன அம்மாவையும் அஞ்சு வயசில் செத்து போன அப்பனையும் நினச்சிக்கிட்டா வேலை செய்ய முடியாது, கண்ணீர் பெருகும்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் போனார். அவர் போக போக எனக்கு என் துயரம் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. நாம் பெரிய கோடு என்று நினைக்கிற ஒவ்வொரு துயரத்திற்கு பக்கத்திலும் அதை விட ஒரு பெரிய கோட்டை வரைந்து நாம் பெரியது நம்பியது எவ்வளவு சிறியது என்ற விசித்திரத்தை வாழ்க்கையை நம்மோடு விளையாடி கொண்டே இருக்கிறார். எனக்கு இந்த ஆவணப்படம் பார்த்தபோது அவரது சமூக அரசியல் வாழ்க்கையை பற்றி சொல்வதையெல்லாம் விடவும் பத்தொன்பது வயதில் மொழி போராட்டத்திற்காக எல்லைக்கான போராட்டத்திற்காக வருகிற காலம் வரையில் நான் ஷேக் அப்துல்லாவை இப்போது பார்க்கிற கொடிக்காலை பார்க்கவில்லை. அந்த பதினோரு நாலாவது நாளிலே இருந்து பத்தொன்பது வயது வரையில் ஒவ்வொரு வேளை உணவுக்கும் சாப்பாட்டுக்கும் உறவுக்கும் அன்புக்கும் துர்க்கனவுகளுக்காக தூக்கம் விழித்த கனவுகளிலும் இரவுகளிலும் ஒரு குழந்தையாக இந்த மனிதன் வாழ்க்கையோடு எவ்வளவு போராடி இருப்பேன் என்பதை நினைத்து பார்த்தால் மேற்படுகிற துக்கத்தின் அளவை எந்த ஆவணப்படத்திலும் யாராலும் சொல்லிவிட முடியாது. எனக்கு அதுதான், ஏன்னா ஒரு ஒரு உண்மையில இருந்து இன்னொரு உண்மையை பார்க்கிறோம், ஒரு சிறிய செய்தியில இருந்து இன்னொரு தகவல் கிடைக்கிறது. ஒரு ஆவணப்படத்தை உருவாக்கியது என்கிற முறையில் களத்தில் கண்முன்னே கொண்டு வந்து போடப்பட்ட எல்லா நேர்காணல்களையும் செய்திகளையும் பார்த்து நீங்க ஒரு மூணு மணி நேர படம் ஆக்கலாமா? ஆக்க முடியும். நம்மால் சொல்லுவான், மூணு மணி நேரம் பண்ணால் எப்படியா பார்க்கறதுன்னுவான். சரி, நீங்கள் நூறுக்கு பத்து நிமிஷம் ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ எவ்வளோ சின்னதாக இருக்குன்னுவான். சில பேருக்கு பெரிய புத்தகம் போட்டாலும் படிக்க மாட்டான், சின்ன புத்தகம் போட்டாலும் படிக்க மாட்டான். என்ன காரணம் தெரியுமா? பெருசாக இருக்குங்கிறனால படிக்கலன்னுவான். அதை இதை ஏன் படிக்கலன்னு கேட்டால் ரொம்ப சின்னதாக இருக்கு சார். எப்படினாலும் படிக்காமல் இருக்க போறவனுக்கு அது பெருசாக இருந்தாருன்னு சிறுசாக இருந்தாரு. இந்த இந்த போராட்டம் வந்து வாசகர்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடமாக படமாக அதை ஆக்குவது மட்டும் சவால் அல்ல, இந்த வரலாற்றை நாற்பத்தி ஐந்து நிமிடமாக சுருக்குவது மட்டும் சவால் அல்ல. அந்த நாற்பத்தி ஐந்து நிமிடமும் உறக்கம் வராமல் தூக்கம் வராமல் அது பார்க்க தகுந்ததாக மாற்றுவது என்கிற விஷயம் இருக்கு பாருங்க. இந்த படத்தை நான் இன்றைக்கே காலையில் ஒரு முறை பார்த்தேன். அதனால தான் நான் வரல உங்களை பார்க்க. அவரை பார்க்க போகிறத விட படத்தை பார்ப்போன்னு போய் உட்காந்துட்டேன். ஆமாம், இப்போ மாலையில் திரையிட்ட போதும் பார்த்தேன். பார்க்க தகுந்ததாக நாற்பத்தி ஐந்து நிமிடங்களே ஓடினாலும் கூட இன்னும் சொல்லுவதற்கும் தேடுவதற்கும் அரிய உண்மைகள் இருக்கிறது. அறிந்தவைகளை மட்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சொல்லத்தகுந்தவைகளை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இதற்கு மேலும் அறிந்து கொள்ளுகிறவர்கள் தேடி அறிந்து கொள்ளுங்கள் என்கிற செய்தியை சொல்லாமல் சொல்லும் விதமாக நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் பார்க்க தகுந்த விதத்தில் அழகான காட்சிப்படுத்துதலோடு அளவான இசையோடு இந்த திரைப்படத்தை உருவாக்கியதற்காக அவர் அமீர் அப்பாஸுக்கு, அவரை சார்ந்த குழுவிற்கு ஒரு ஆவணப்பட இயக்குநராக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒன்று, படத்தின் உருவாக்கம் சம்பந்தமாக. இரண்டாவது, படத்தின் கதாநாயகனை பற்றி. ஆமாம், எனக்கு அவரை எப்போது தெரியும், அவரை பற்றி எனக்கு யார் அறிமுகப்படுத்தினார்கள் என்று என் நினைவின் ஆழத்தில் தேடி பார்த்தால் அவரை பற்றிய பெயரோ புத்தகமோ எதுவும் தெரிவதற்கு முன்னால் அந்த பெயரை எனக்கு முதன் முதலில் சொன்னவர் குன்றக்குடி மகா சன்னிதானம் அவர்கள். அடிகளாரோடு நான் ரொம்ப நெருக்கமாக இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு போய்கொண்டிருந்த காலம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு மேடைகளில் மிகப்பெரிய ஆட்கள் எல்லாம் கூட மகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களே என்று அழைத்துக் கொண்டிருந்த காலத்தில் என் இருபத்தி இரண்டு வயதில் தமிழ்நாட்டு மேடைகளில் தோழமைக்குரிய தவத்திரு அடிகளார் அவர்களே என்று அழைக்கிற அளவுக்கு அடிகளாரோடு நெருக்கமும் உறவும் எனக்கு இருந்தது. காலை ஐந்து மணிக்கு திருமணத்திற்கு வர சொல்வார். நான் காலை ஐந்து மணிக்கு திருமணத்திற்கு போவேன். ஐந்து மணிக்கு திருமணத்திற்கு போனால் எட்டரை மணி காலை உணவு சாப்பிடுகிற வரை இரண்டு பேரும் உலக விஷயங்களை, சர்வதேசிய விஷயங்களை, தேசிய விஷயங்களை பேசிக்கொண்டே இருப்போம். அப்படி ஒரு முறை பேசிக்கொண்டிருந்த போதுதான் மண்டைக்காடு கலவரம் சம்பந்தமான விவாதம் வந்தது. அந்த விவாதத்தின் போது அவர் குறிப்பிட்ட பெயர்தான் கொடிக்கால். உண்மையில் மண்டைக்காடு கலவரத்தில் அடிகளாரின் பங்கு மிக பெரிதாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டது என்றாலும் கூட அடிகளாரே என்னிடத்தில் சொன்ன வாக்கு மூலம் கொடிக்கால் கூப்பிட்டுத்தான் நான் போனேன் என்று அவர் ஒப்புக்கொண்டார். ஒரு செய்தி இதில் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா, அந்த கலவரம் எப்படி திட்டமிடப்பட்டது அதெல்லாம் நீங்க சொல்றீங்க. அதை மீண்டும் உருவாக்கம் செய்வதற்கு ஒருவர் எவ்வளவு முயற்சிக்கிறார். ஒரு பொது மேடையில் ஒரு பொது இடத்தில் அதை களத்தில் போய் நின்று எதிர்கொண்டு அந்த மனிதருக்கு, மனிதர் போல தோற்றமளித்தவருக்கு என்ன பதில் சொல்லி மத ஒற்றுமையை உருவாக்குவதற்கு நீங்கள் செய்த காரியங்கள் எல்லாம் தாண்டி இன்னொரு ஆழமான சம்பவம், கலவரங்கள் நடந்து முடிந்த பிறகு கிறிஸ்தவர்களாயிருக்கிற மீனவர்கள் கடலில் பிடித்து கொண்டு வருகிற மீன்களை இந்துக்கள் வாங்க மறுக்கிறார்கள். இவரும் கலவரத்தையும் தாண்டி பொருட்கள் உயிர் சேதம் என்பதையெல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியான தடையை சூட்சுமமாக, ரைட்டா? ஆமா, சூட்சுமமாக சமூகத்தில் விதைக்கிற போது இல்லை, மத ஒற்றுமையை வலியுறுத்துவதற்காகவும் பொருளாதார தடையை நீக்குவதற்காகவும் கிறிஸ்தவ மீனவர்கள் பிடித்து கொண்டு வந்த மீன்களை இந்துக்கள் வாழ்கிற பகுதியிலே கொண்டு போய் விற்பதற்கு யாரும் தயாராக இல்லாத காலத்தில் தடையை மீறி தன் வாழ்நாள் பூராவிலும் சைவ உணவு பழக்கம் கொண்ட ஒரு திருமணத்தின் துறவியாக இருந்த குன்றக்குடி அடிகளார் மீன் கூடையை தலையில் சுமக்கிறார். ரைட்டா?
அடிகளாருக்கு பக்கத்தில் இன்னொரு மீன் கூடையை கொடிக்கால் சுமந்து கொள்கிறார். இருவருமாக கிறிஸ்தவ மீனவர்கள் பிடித்த மீன்களை வாங்கி உண்ணுமாறு கேட்டுக்கொள்வதற்காக மீன்களை மீன் கூடையை தலையில் சுமந்து கொண்டு இந்துக்கள் வாழ்கிற பகுதியிலே போன பிறகு அடிகளாரும் கொடிக்காலும் சேர்ந்து வந்த பிறகு அந்த காட்சியினுடைய அது எப்படி டாக்குமெண்ட்ரி சொல்லிட முடியுமா? நீங்க உங்களுக்கு தெரியுதா? அது எனக்கு பேசும்போது அப்படியே கண்ணில் தெரியுது. காலில் செருப்பு இல்லாமல் ஒரு துறவி, அந்த மண்ணிலே பிறந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்பதற்காக எல்லா இயக்கங்களோடும் பணியாற்றிய, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டாக்குமெண்ட்ரி பார்த்து ஒருத்தர் கேட்டார், அவர் என்ன தமிழரசு கழகத்தில் இருந்திருக்காரு, காங்கிரஸ்ல இருந்திருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்திருக்கிறாரு, இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியலில் எல்லா கட்சியிலையுமே இருந்த ஆட்களை பார்த்துவிட்டு, எல்லா கட்சிகளுக்கும் போய் வருகிற ஆட்களை பார்த்து விட்டு அப்படியான ஒரு ஆளா அவரு என்று ஒரு பாமரத்தனமான கேள்வி ஒருவர் கேட்டார். அவருக்கு நான் என்ன விடை சொன்னேன் என்பது பிறகு சொல்கிறேன். ஆனால் காட்சியாக நான் பார்க்கிறேன், மகா சன்னிதானமும் கொடிக்காலும் மீன் குடையை தலையில் சுமந்து கொண்டு இந்துக்கள் வாழ்கிற பகுதிக்கு போகிற போது இந்துக்கள் மனம் மாறி பகைமை மறந்து மீன்களை இன்றைக்கு மீன் வாங்க வேண்டிய தேவையில்லாவிட்டாலும் கூட சுமந்து கொண்டு வருகிற மனிதர்களின் மாண்பை அறிந்து மீன் வாங்கி பொருளாதார தடையை நீக்கி இணக்கம் உருவாகி அன்றைக்கு அந்த மனிதன் அந்த மனிதனோடு அந்த துறவியோடு சேர்ந்து சுமந்து விற்ற மீன் குடையிலே இருந்து வந்த மத நல்லிணக்கம் என்ற நறுமணம்தான் இன்றைக்கும் கன்னியாகுமரியில் வீசிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த ஆவணப்படத்திற்கு பின்னே அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் செய்ய வேண்டிய பணி. ஒரு ஆவணப்பட கலைஞரின் வேலை அனைத்தையும் தயாரித்து கொண்டு வந்து கொடுப்பது அல்ல. அது நடைமுறையில் சாத்தியமும் இல்லை. இன்றைக்கு ஆவணப்படங்களுக்கு இங்கு திரையரங்கு கிடையாது, சந்தை கிடையாது. நானே கூட அமீர் அப்பாஸ் சொன்னேன், படம் போட்டாங்க நிகழ்ச்சி துவங்குறதுக்கு முன்னாலேயே அரங்கம் நிறைஞ்ச கூட்டமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமா.
படம் போட்ட உடனே ஒரு இருபத்தஞ்சு பேர் போயிட்டாங்க, சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. மொய் எழுதணுமா இல்லையா? ஆ எழுதலை. ஆனால் சொல்லுவாங்க படம் ரொம்ப சூப்பராக பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர். சாப்பாடு என்ன பண்ணுறீங்க? நம்ம ஊரில் வந்து நான் எழுத்தாளர்னாக்கா கேட்பான்ல, அது மாதிரி தான் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கருக்கும். சந்தை கிடையாது, திரையரங்கு கிடையாது, அதை கொண்டாடுவதற்காக போற்றுவதற்கான அமைப்புகளே கூட பெரிய அளவில் இல்லாத ஒரு காலத்தில் ஒரு ஆவணப்படத்தின் வழியாக ஒரு கலைஞன் ஒரு ஒட்டு மொத்தமான முழு உண்மையின் ஒரு பகுதியை மக்களுக்கு சொல்கிறான்.
இந்த பகுதி உண்மையில இருந்து முழு உண்மையை நோக்கி போக வேண்டியது பார்வையாளர்களின் கடமை, வாசகர்களின் கடமை. அந்த கடமையைத்தான் ஆவணப்படங்களின் வழியாக கலைஞர்கள் செய்ய முடியும். அப்படி இந்த படத்தில் என்னை பொறுத்தவரையில் பத்தி பத்தியாக ஆன்மீகம், அரசியல், சமூகம் என்று பத்தி பிரித்து அவரது வாழ்க்கையில் சொல்லப்பட வேண்டிய ஆக முக்கியமான அனைத்து செய்திகளையும் சொல்லிவிட்டதற்காகவும் குறிப்பிட்டதற்காகவும் நான் அமீர் அப்பாஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மண்டைக்காடு வந்து விட்டது, மொழி போராட்டம் வந்து விட்டது, மன்னராட்சி வந்து விட்டது. மிக மிக முக்கியமான பகுதிகள் அனைத்தையும் இதில் அவர்கள் காட்சிப்படுத்தி விட்டார்கள். ஏன் அவரால் வந்து தமிழக கழகம், ஒரு காங்கிரஸ், ஒரு கம்யூனிஸ்ட் எல்லாம் எனக்கு கண்ணதாசனுடைய வரிதான் கை கொடுக்கிறது இந்த இடத்தில். கண்ணதாசன் திடீரென்று தான் சேர்ந்திருக்கிற இயக்கத்தின் தலைவரை பிரமாதமாக புகழ்ந்து பேசுவார். கருத்து வேறுபாடு ஏற்பட்டுவிட்டால் கண்ணதாசன் போட்டு தாக்குவது தாக்குவது மாதிரி யாரும் தாக்க முடியாது. ஆமாம், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி கேளடி என்று காமராஜரை புகழ்ந்து பாடிய அதே கண்ணதாசன் பொதுக்கூட்டத்தில் நான் காமராஜரை இது நாள் வரை ஒரு முட்டை என்று நம்பிக்கொண்டிருந்தேன், அது ஒரு கூமுட்டை என்று இப்போதுதான் தெரிந்தது என்று பேசியிருக்கிறார். யாரை வேண்டுமானாலும் இமாலய உச்சிக்கு புகழ்வதும், புகழ்ந்த பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் தரையில் தூக்கி என்ன வலிக்க அடிப்பதும் கண்ணதாசனின் வழக்கம். இந்த கண்ணதாசனை போய் கேட்டார்கள், இப்படி இயக்கமாக மாறி மாறிக்கொண்டே இருக்கிறாயே, இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாயே, நியாயமா என்று கேட்டபோது கண்ணதாசன் சொன்னாராம், மானுடரை பாடுவதும், ரொம்ப அற்புதமான வார்த்தை, மானுடரை பாடுவதும் அவர் மாறிய பின் ஏசுவது என் வாடிக்கையான பதிகம் தான். கவிஞன் தான் மாறல. கண்ணதாசன் தெளிவா சொல்றார், நான் நல்லா தான் இருக்கேன், அவன் கெட்டுட்டான், நான் திட்டுறேன். மானுடரை பாடுவதும் அவர் மாறியதும் ஏசுவது என் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கி உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதருள் நான் தெய்வ மிருகம் கண்ணதாசன் எழுதினான். அது அதுலதான் மிருகம் பாதி கடவுள் பாதிலாம் வருது. ஆமா, உடனே ம.பொ.சி சொன்னாராம் கண்ணதாசனை கூப்பிட்டு, எதுக்கு ஒரு நாளைக்கு பாராட்டுற, ஒரு நாளைக்கு திட்டுற, ஒரு நாளைக்கு திட்டுற, ஒரு நாளைக்கு பாராட்டுற, வம்பே வேணாம், இனிமே மனுஷங்களே பாடாத அப்படின்னு ம.பொ.சி சொன்னாராம். அதே கண்ணதாசன் எழுதுறாரு, ஆமா, மானுடரை பாடுவதும் அவர் மாறியதும் இயேசுவதின் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கி உடல் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதருள் நான் தெய்வ மிருகம். செப்பரிய தமிழ்ஞான சிவஞானம் சொன்ன மொழி சிந்தையிடை வைத்து விட்டேன். திருவாழு மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்களில் சாத்த மாட்டேன். உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழுமனமே நான் இனி மனிதரை பாட மாட்டேன். நான் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய இந்த உள்ளடக்கம் தான் கொடிக்காலின் உள்ளடக்கம். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரே வேறுபாடு, கண்ணதாசன் கடுமையாக விமர்சித்து விடுவார், கொடிக்கால் விமர்சிப்பார், அது கடுமையாக இருக்காது. நான் இந்த ஆவணப்படத்திலே குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன என்றால், கருத்து வேற்றுமைகளை, உடன்பாடு இல்லாத விஷயங்களை, தான் ஒப்புக்கொள்ள மறுக்கிற விஷயங்களை வலித்த குரலில் அல்லது உரத்த குரலில் அல்லது கடினமான சொற்களை பயன்படுத்தித்தான் கருத்து வேறுபாடு கொள்ள முடியும் என்று கருதாமல், தனக்கு கருத்து வேறுபாடு என்று வந்துவிட்டால் அதை உறுதியான குரலில் ஆனால் மென்மையான சொற்களில், கருத்துதான் வேறுபாடே தவிர உயிர்களோடு வேறுபாடு இல்லை என்கிற பண்பை கடைப்பிடித்த பெருமை கொடிக்காலுக்கு உண்டு. அதனாலே தான் அவர் இருந்த இயக்கங்களிலே இருந்து அவர் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட, அவர் இருந்த இயக்கங்களிலே இருந்தவர்கள் கூட திரையில் தோன்றி அவரை பாராட்டுவதற்கு தயங்கவில்லை என்கிற பண்பு எங்கே இருந்து வருகிறது என்றால், ஏதோ ஒரு கருத்து, ஏதோ ஒரு கொள்கையினால் தான் விலகி போனாரே தவிர மனிதர்களுக்கு எதிராக விலகி ஒன்றாய் இருக்கிற போது உயிராய் இருப்பது, ஒன்றாய் இருக்கிற போது உறவாய் இருப்பதும், கருத்து வேறுபாடு வந்தவுடனேயே கழுத்தறுப்பதும் கடுஞ்சொற்களால் பேசுவதுமான கீழ்த்தரமான பண்பு இல்லாமல், கருத்து வேறுபாடுகளுக்கு பிறகு விலகினாலும் பிறகு ஒரு சமூக பணிக்காக சமூக தேவைக்காக அவர்களை சந்திக்க நேரிட்டால் திரும்ப அவர்களை போய் சந்திக்கிற மனிதராகவும், அவரை பொறுத்தவரையில் சமூகத்திற்கு ஏதாவது செய்வதற்கு நான் பயன்பட்டால் என்னை பார்க்க அவர் தயங்க மாட்டார், கருணாநிதியை பார்க்க தயங்க மாட்டார், இந்திரா காந்தியை பார்க்க தயங்க மாட்டார், கன்சிராமை பார்க்க தயங்க மாட்டார், மாயாவதியை பார்க்க தயங்க மாட்டார், மாபோசியை பார்க்க தயங்க மாட்டார். அவசியமானால் மார்க்கத்தின் வழியே இறைவனை போய் பார்ப்பதற்கு கூட அவர் தயங்க மாட்டார். எதை மேற்கொண்டால், எதை எடுத்தால் இந்த சமூகத்தில் இணக்கத்தையும் மாற்றத்தையும் உருவாக்க வேண்டும் என்று அவர் கருதினாரோ அவைகளை நோக்கி அவர் போய்கொண்டே இருந்தார். நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிற, இன்னும் எந்த கடலோடும் கலக்காத, நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிற, இன்னும் எந்த கடலோடும் கலக்காத தூய்மையான அழகிய நதி கொடிக்கால். நன்றி.